முதலில் சிக்காகோ மாநாட்டிற்கு அழைப்பு வந்தது ராமநாதபுரம் மாவட்டம் மன்னர் சேதுபதிக்கு வந்தது. அவர் விவேகானந்தரை பற்றி கேள்விப்பட்டு யாருக்கும் கிடைக்காத அந்த அரும் வாய்ப்பை விவேகானந்தருக்கு தந்து அவரை சிக்காகோ மாநாட்டிற்கு செல்ல சொன்னார். பகவதி அம்மனின் ஆசைப்பட்டு அவரும் செல்ல முற்பட்டார். அப்போது அவருக்கு அமெரிக்கா செல்ல பெரும் செல்வம் தேவைப்பட்டது. எனவே நாட்டு மக்களிடம் சென்று அமெரிக்கா செல்ல நிதியை இந்திய மக்களிடமிருந்து திரட்டி கொண்டிருந்தார். இதை கேள்விப்பட்ட சேதுபதி மன்னர் அவரே அமெரிக்கா செல்ல முழு பொருளுதவியும் செய்து விவேகானந்தரை சிக்காகோ மாநாட்டிற்கு அனுப்பினார். தனக்கு வந்த பெரும் வாய்ப்பையும் விவேகானந்தருக்கு தந்து அதற்கு சென்று வர பெருஞ்செல்வத்தையும் தந்து அனுப்பியவர் சேதுபதி மன்னர். விவேகானந்தர் அமெரிக்கா சென்றிருந்தாலும் அதற்கான அனைத்து பொருள் உதவிகளையும் சேதுபதி மன்னர் செய்திருந்தாலும் அங்கு வந்த அனைவரைப் போல் விவேகானந்தர் ஆடம்பரமான இருப்புகள் எதுவும் செய்யவில்லை. எளிமையான விடுதிகளிலே தங்கி இருந்தார்.